பிரேக்கப் குறித்து முதன்முறை ஓபனாக பேசிய ஸ்ருதிஹாசன் இப்படி சொல்லிட்டாரே. நடிகையும் நடிகர் கமல்ஹாசனின் மகளுமான ஸ்ருதிஹாசன் தனது நான்கு வருட காதலை முறித்துக் கொண்ட விஷயம் தொடர்பில் முதல் முறையாக ஓபனாக பேசியுள்ளார். இந்திய அளவில் பிரபலமான நடிகையாக வலம் வந்தவர் நடிகர் கமல்ஹாசனின் மகள் ஸ்ருதிஹாசன். tamil, தெலுங்கு படங்களில் முக்கிய நடிகையாக இருப்பது மட்டுமின்றி சோலோ பாடல்கள் மூலம் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வைத்திருக்கின்றார். சமீபத்தில் அவரது இனிமேல் என்ற பாடல் பெரிய அளவில் வைரலானது. அதில் ஸ்ருதிக்கு ஜோடியாக லோகேஷ் கனகராஜ் ரொமான்ஸ் காட்சிகளில் நடித்திருந்தார். ஸ்ருதிஹாசன் கடந்த சில வருடங்களாக காதலித்து வந்த சாந்தனு ஹசாரிகா என்பவரை தற்போது பிரேக்கப் செய்திருப்பதாக சமீபத்தில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருந்தது. சாந்தனுவை இன்ஸ்டாவில் அன்பாலோ செய்திருக்கும் ஸ்ருதி அவர்கள் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் நீக்கியிருந்த போதிலும் பிரேக்கப் குறித்து பொது வெளியிலோ அல்லது சமூக வலைதளத்தில் ஸ்ருதிஹாசன் எதுவும் கூறாமல் இருந்தார். இந்நிலையில் முதல் முறையாக தற்போது தனது பிரேக்கப்பை செய்தது உண்மை என அவரே உறுதி செய்துள்ளார். சமீபத்தில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் லைவ் மூலம் ரசிகர்களின் கேள்விக்கு பதிலளித்த போது ரசிகர் ஒருவர் ஸ்ருதிஹாசனின் ரிலேஷன்ஷிப் குறித்து கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்த கேள்விக்கு பதிலளிப்பது தனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்றாலும் தான் சிங்கிளாக இருப்பதாகவும் வேறு ஒருவருடன் மிங்கிளாக தயார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்த விஷயம் தற்போது இணையத்தில் அசுர வேகத்தில் பரவி வருகிறது.